நிறைய நல்லது நடக்கும், கவலைப்படாதீங்க. துலாம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க ரீதியா ஒரு ஆதரவு அப்படின்றது கிடைக்கும். சிரிச்சு சிரிச்சு கெடுக்கிறாங்க அப்படின்னு நிறைய கிளைண்ட்ஸ் வந்து சொல்லவே சொல்லுவாங்க. மேடம் பாருங்க மேடம், கூடவே இருக்காங்க, நல்லாவே பேசுறாங்க, சிரிச்சு சிரிச்சு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆப்பு வைக்கிறாங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஆப்பு வைக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து தோத்து போகக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம். சும்மா நம்ம வந்து பார்த்தா கடிச்சு கொதறவங்களாம் இப்ப கொஞ்சிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தலைகணெல்லாம் வைக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா ஹெட் வெயிட் இல்லாம மெயின்டைன் பண்ணா இந்த மாதம் ஃப்ரீயா ஓடிடும், கவலைப்பட வேண்டியது. அந்த துலா ராசிக்கு என்ன அவர் பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பெண்கள் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பா ஏற்படுத்த பார்ப்பாரு. Tamil Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதத்தினோட கிரக பெயர்ச்சி பார்த்துக்கலாங்க. ஜென்ரலா வந்து பாருங்க, ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது உண்மைதான். அந்த கிரகங்களோட பெயர்ச்சியை பொறுத்து அதே மாதிரி நம்ம இண்டிவிஜுவலா ஜாதகம் இருக்கு பாத்தீங்கன்னா அந்த ஜாதகத்தோட கிரகங்களோட நிலைமையும் தசா புத்தியும் பொறுத்து தான் நம்ம வந்து முழுசும் 100% ஹாரோஸ்கோப்ல ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? அந்த விதத்துல இந்த ஆவணி மாதம் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாத்துக்கலாம். இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதியே வந்து பாருங்க சூரிய பகவான் வந்து பெயர்ச்சி ஆகுறாரு. சூரிய பகவான் பயிற்சியாகி ஆவணி மாதம் முழுசும் அதே இடத்துல இருக்காரு. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் பயிற்சி. ரெண்டாவது வந்து பாருங்க, ஆவணி மாதம் 6ஆம் தேதி புதன் பகவான் என்ன பண்றாரு, சிம்மத்துல இருந்து கடகத்துக்கு வக்ர பயிற்சி ஆகுறாரு. கடகத்திலேயே வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. அதுக்கப்புறம் அகைன் 19ஆம் தேதி சிம்மத்துல வந்து உட்கார்றாரு. ஓகேங்களா? இது ரெண்டும், இது வந்து ரெண்டாவது பயிற்சி. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி சுக்கிர பயிற்சி இருக்கு. அந்த செவ்வாய் பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் ஒவ்வொரு ராசியை பத்தி பேசும்போதும் எந்த இடத்துல இருந்து எந்த வீட்டுக்கு போறாங்க அப்படின்றத நான் சொல்றேன். Tamil Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க நம்ம வரிசையா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா துலா ராசி அன்பர்கள் உங்களை பத்தி தாங்க பார்க்க போறோம். துலா ராசி அன்பர்கள் அதாவது சித்திரை 3 4 பாதம், சுவாதி விசாகம் 1 2 3 பாதம் பிறந்தவங்க உங்களுக்கு இந்த மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்கிறதுக்கு முன்னாடி துலா ராசி அன்பர்கள் உங்களை பத்தி சொல்லணும்னா பர்ஃபெக்ஷனிஸ்ட், பர்ஃபெக்ஷன் எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்ஷனாட்டியை எதிர்பார்ப்பீங்க. அதாவது there's a time to eat, there's a time to sleep, there's a time to play அப்படின்ற மாதிரி எல்லாத்துலயும் ஒரு தராசை கையில ரெடியா வச்சுட்டு பக்காவா ஒரு முள்ளு கூட ஒரு சைடு கூட வந்து இறங்காத மாதிரி மெயின்டைன் கூடிய அன்பர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த துளாராசி அன்பர்கள். இந்த துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் பிளானட்டரி பொசிஷன் எப்படி இருக்குன்னு பாத்துக்கலாம். அப்பதான் நாங்க சொல்லக்கூடிய பலன்கள் வந்து கரெக்டு தானா அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, துலான்னு இருக்கும்போது 5ஆம் பாவத்துல வந்து சனி பகவான் இருக்காரு. ஆறாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு பகவான் இருக்காரு. எட்டாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா குருவும் செவ்வாயும் ரெண்டு பேரும் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஆவணி மாதம் 10ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் எட்டாம் பாவத்துல இருந்து ஒன்பதாம் பாவத்துக்கு குருல இருந்து பிரிஞ்சு போயிடுவார். ஓகேங்களா? இது ஒரு பயிற்சி. அதே மாதிரி பாருங்க, 11ஆம் பாவத்துல சூரியன், புதன், சுக்கிரன் 3 பேரும் இருக்காங்க. புதன் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ஆவணி மாதம் 8ஆம் தேதி 11ஆம் பாவத்துல இருந்து 12ஆம் பாவத்துக்கு போவாரு. போய் நீச்சகதி அடைகிறாரு. கேது பாப்பரோட இணைகிறார். இதுதாங்க உங்களோட பிளானட்டரி பொசிஷன் அண்ட் டிரான்சிட். இப்ப சூரியன் வந்து பாத்தீங்கன்னா இந்த 11ஆம் பாவத்துல இருக்கிறதுனால சூரியன் 11ஆம் பாவத்துல லாபஸ்தானத்துல இருக்காரு. அதனால என்னங்க நல்லது நடக்கும்? நிறைய நல்லது நடக்கும், கவலைப்படாதீங்க. துலாம்க்கு வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க ரீதியா ஒரு ஆதரவு அப்படின்றது கிடைக்கும். இப்ப கவர்மெண்ட் பிசினஸ் ஏதாவது, அதாவது கவர்மெண்ட் ஓரியன்ட் பிசினஸ் பண்றாங்க பாத்தீங்களா, இந்த ரோடு போடுறது, இந்த டாய்லெட் கட்டுறது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் வீடுங்க கட்டி கொடுக்கறது, இவங்களுக்குலாம் ஒரு நல்ல லாபம் இருக்குங்க. அதாவது அரசு தொழில் செய்யறவங்க, அரசாங்க ரீதியா ஒரு எய்டட் தொழில் செய்யறவங்க, கவர்மெண்டோட ஏதோ ஒரு லிங்க்ல இருக்கவங்க, ரோடு போடுறவங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் உங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல பிளஸ்ஸுங்க. இது இல்லாம நான் ஒரு இடத்துல வேலை செய்யறேங்க, வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, நல்ல பிளஸ். எப்படி வேலை செய்யறவங்களுக்கு பிளஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒர்க் ஸ்பாட்ல வந்து கொஞ்சம் நாளா கான்ஃபிளிக்ஸ் இருக்கு. நம்ம ஒர்க் பண்றோம், நம்மளை விட சுப்பீரியர்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த சுப்பீரியர்ஸ்க்கும் நம்மளுக்கும் பெரிய பஞ்சாயத்து இருக்கு. அந்த பஞ்சாயத்து வந்து பாத்தீங்கன்னா பெருசா வெளியே தெரியல, ஒரு கோல்டு வார் புகஞ்சிக்கிட்டே இருக்கு. அந்த பஞ்சாயத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம். நான் வேலை செய்யறேங்க, என் கூட நிறைய கொலீக்ஸ் இருக்காங்க. அந்த கொலீக்ஸ் எல்லாம் நேர்ல நல்லதாங்க பேசுறாங்க, ஆனா பின்னாடி பெருசா ட்ராக் பண்றாங்க, நான் நல்லா இருக்கிறது பிடிக்கல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் இருக்கு பாத்தீங்களா. அதாவது சிரிச்சு சிரிச்சு கெடுக்கிறாங்க அப்படின்னு நிறைய கிளைண்ட்ஸ் வந்து சொல்லவே சொல்லுவாங்க. மேடம் பாருங்க மேடம், கூடவே இருக்காங்க, நல்லாவே பேசுறாங்க, சிரிச்சு சிரிச்சு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆப்பு வைக்கிறாங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஆப்பு வைக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து தோத்து போகக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம். ஆக மொத்தம் துலாத்துக்கு இந்த சூரியன் என்ன பண்ண போறாரு? நிறைய நல்லது செய்ய போறாரு. அப்பா ரீதியா சப்போர்ட் இல்லாம இருந்துச்சு, இப்ப அப்பா ரீதியா சப்போர்ட் அப்படின்றது வரும், மாமனார் ரீதியா சப்போர்ட் அப்படின்றது வரும். ஸோ இந்த மாதிரி எல்லா விதத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபேவரா இருக்கிறது ஒரு ஒரு நல்ல விஷயம் தானே. துலாத்துக்கு இந்த ஒரு மாதம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஃபேவரா இருக்கு. ஃபேவரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு அப்படின்னா நான் வந்து பயங்கரமா ஆட்டம் போட ஆரம்பிப்பேன். ரொம்ப தலகணம் எனக்கு தலை தூக்கும். அந்த மாதிரி எல்லாமே ஃபேவரா இருக்கு. சும்மா நம்ம வந்து பார்த்தா கடிச்சு கொதறவங்களாம் இப்ப கொஞ்சிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தலகணம்லாம் வைக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா ஹெட் வெயிட் இல்லாம மெயின்டைன் பண்ணா இந்த மாதம் ஃப்ரீயா ஓடிடும், கவலைப்பட வேண்டியதில்லை. ஓகேங்களா? ஸோ எல்லாமே சாதகமா இருக்கு, தலகணம் மட்டும் வேண்டாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சுக்கிரன். சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா புதன் பெருசா ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஒரு 19th வரைக்கும் கொஞ்சம் கான்ஷியஸா இருங்க, சின்ன சின்ன விஷயம் அப்படின்றத அவாய்ட் பண்ணுங்க, மற்றபடி பெருசா ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த துலா ராசிக்கு தான் சுக்கிரனால அதிகப்படியான பாதிப்பு வரும். ஓகேங்களா? ஏன்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி, சுக்கிரன் நீச்சமாகறாரு. ஸோ இருக்கிற ராசிலேயே அதிகப்படியான பாதிப்பு சுக்கிரனால யாருக்கு அப்படின்னா துலா ராசிக்கு தான். அந்த துலா ராசிக்கு என்ன அவர் பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பா ஏற்படுத்த பார்ப்பார். இப்ப நம்ம பாட்டுன்னு வந்து வீட்டுல சிவனேன்னு இருப்போம், ஒரு பிள்ளை வழியே வரும், ஏகப்பட்ட சேட் அடிக்கும். நம்மளும் என்னடா பிள்ளை இத்தனை முறை சேட் மெசேஜா அனுப்புதே, மெசேஜ் திருப்பி பண்ணோம் மாட்டிக்கணும். ஓகேங்களா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. பிள்ளை நம்மளை சுத்தி சுத்தி வருதே அப்படின்னு லவ் பண்ணோம் மாட்டிக்கணும். புள்ள என்ன சொல்லும், எனக்கு ஒண்ணுமே தெரியாது, அவன் தான் என்னை வந்து பின்னாடி சுத்தி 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 என் மனசை கெடுத்தா அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நிறைய நடக்கிறது தானே. அதே மாதிரி பொம்பளை பிள்ளைங்களா நீங்க, ஆம்பளை பிள்ளைங்க, அதை ஆக்சுவலி என்னங்க பொம்பளை பிள்ளைங்களுக்கு பாதிப்பு கம்மிங்க. ஏன்னா சுக்கிரன் அப்படின்னாலே கேர்ள்ஸ் தான், பையனுங்களுக்கு தான் பாதிப்பு கொஞ்சம் ஜாஸ்தி. ஓகேங்களா? அது பார்த்துக்கோங்க. லேடிஸா இருக்காங்க அப்படின்னா ஃபேமிலியில இருக்க மற்ற லேடிஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு இப்ப அக்கா தங்கச்சிங்களே கூட கொஞ்சம் ஒரு மிஸ்பிஹேவ் பண்றது, ஒரு கோச்சிக்கிறது, கஷ்டப்படுறது, அவ்வளவுதான், சின்ன விஷயம் தான். பையனுங்களுக்கு தான் கொஞ்சம் ஜாஸ்தி, அதனால பாத்துக்கோங்க. ஆம்பளை பசங்க இதை பாக்குறீங்க, ஜென்ஸ் இதை பாக்குறீங்க, நீங்க துலாமா பொம்பளை பிள்ளைங்கிட்ட கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான். அது வந்து செப்டம்பர் மாதம் பாதியில மாறிடுறாரு, சுக்கிரன் திருப்பி ஆட்சி பெறாரு. கொஞ்ச நாள் தான், அந்த கொஞ்ச நாள் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயம், அதாவது மத்தவங்களோட குத்தம், நீங்க எந்த தப்பும் செஞ்சே இருக்க மாட்டீங்க, ஆனா யாரோ தப்பு செஞ்சிருப்பாங்க, சும்மா நின்று வேடிக்கை பார்த்திருப்பீங்க. நான் தேமே நின்று வேடிக்கை தாங்க பார்த்தேன், சிவனே நின்று வேடிக்கை தாங்க பார்த்தேன், ஆனா வேடிக்கை பார்த்தது ஒரு தப்பா அப்படின்ற மாதிரி மத்தவங்களோட குற்றங்களும் ஒரு தப்புகளும் உங்க மேல் திணிக்கப்படும், அவ பேர் ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம். அது கொஞ்சம் உஷாரா இருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதனால என்னங்க ஆகும், இந்த சுக்கிரன் நம்மளுக்கு இப்படி எல்லாம் கெடுத்துருவாரா? அவர் கெடுக்க மாட்டாருங்க. வாழ்க்கைனா என்ன அப்படின்னு புரிய வைப்பார். வாழ்க்கைக்கான தேவையான படிப்பினையே அவர் கொடுப்பார். ஜென்ரலா ஒண்ணு சொல்லுவாங்க பாத்தீங்களா, சொல்லி கொடுத்த பாடமும் கட்டி கொடுத்த சோறும் எவ்வளவு நாள் இருக்கும், கொஞ்ச நாள் தான் இருக்கும். அனுபவ பாடம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு, வாழ்க்கை ஃபுல்லும் மறக்காது. அந்த அனுபவ பாடத்தை சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு கொஞ்ச நாளா ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்துச்சு. ஐயோ நம்மளால முடியாம போயிடுமா, நம்ம இந்த வேலையை எடுத்தோமே நம்ம செய்ய முடியாம போயிடுமா, நம்ம தோத்து போயிடுவோமா அப்படின்னு நினைச்சீங்க பாத்தீங்கன்னா நீங்க தோக்க மாட்டீங்க, நம்மளால முடியும் அப்படின்ற ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை வந்து கம்மியும் பண்ணி கொடுப்பார் சுக்கிர பகவான். எப்படின்னா இந்த மாதிரி எதையாவது உங்களை லைட்டா சிக்க வச்சு வெளியே இழுத்துருவார். முழுசும் முழுகிட மாட்டீங்க, கவலைப்படாதீங்க. லைட்டா சிக்க வச்சு வெளியே இழுக்கும் போது நம்மளுக்கு வாழ்க்கை புரியும், நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும், கான்ஃபிடென்ஷியாலிட்டி வந்துடும். ஸோ நம்ம அடுத்து எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் வரும். ஆக மொத்தம் நான் என்ன சொல்ல வரேன், ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க, பெண்கள் விஷயத்துல கவனம் வச்சுக்கோங்க, செலவு நிறைய பண்றதுல கவனம் வச்சுக்கோங்க. லாவிஷ்னஸ், இன்னைக்கு நான் வந்து மாசம் லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறேன்ப்பா, நான் வாழ்க்கை ஃபுல்லாக லட்ச ரூபாய் சம்பாதிப்பேன் அப்படின்ற ஒரு தப்பு கணக்கு போட்டுக்காதீங்க. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைஞ்சது தான் வாழ்க்கை. ஸோ இதை புரிஞ்சு செயல்பட்டா துலா ராசிக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஒரு என்ன சொல்றது, ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ முடியும். அருமையா இருக்கு. வாழ்த்து. இப்போ நான் சொன்ன பலன்கள் அத்துணையும் வந்து பாருங்க, பொதுவான பலன்கள் தான். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த பொதுவான பலன்கள் அத்துணையும் எங்களுக்கு நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட கிரகங்களோட பொசிஷன் பொறுத்து தாங்க. கிரகங்கள் எல்லாம் பெருசா வந்து பாபரோட கன்ஜங்ஷன் ஆயில்ல, பெருசா வந்து வக்ரகதி இல்லை, எல்லாருமே சாதகமா இருக்காங்க, ஓரளவுக்கு சாதகமா இருக்காங்க அப்படின்னா கூட நாங்க 10 விஷயம் சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுல 8 நடந்துரும். ஒரு சிலருக்கு ஒண்ணுமே நடக்கலைங்க, என்னங்க ஓன அழற பொம்மையெல்லாம் போடுறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இண்டிவிஜுவலா உங்களோட ஹாரோஸ்கோப்ல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்களோட நிலைமை சாதகமா இல்லாம இருக்கலாம், இல்லைன்னா பாபரோட கன்ஜங்ஷன் ஆயிருக்கலாம், இல்லைன்னா தசா புத்தி சரியில்லாம இருக்கலாம். அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு பரிகாரம் அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. ஆனா அந்த வழிபாடு பரிகாரங்களை வந்து பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம சொல்ல முடியாது, 1 to 1 தான் சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி இதை பார்த்துட்டு இருக்கவங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்கவங்க, ஏதாவது பண்ணணும்னு விருப்பப்படுறோம், நாங்க எங்களோட ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்களான்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு வந்து தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப்ஸ் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ரெஸ்பாண்ட் பண்ணி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. டீட்டெயில்டாக நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். Thank you.